ஏ ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நாம ரீசெண்டாக ரிலீஸ் ஆன ஒரு சூப்பரான ட்ராமாவை தான் பார்க்க போகிறோம். காமெடி, ரொமான்ஸ், ஃபேமிலி, டாக்டருங்களுக்குள்ள நடக்கிற பிரச்சனைங்க அப்படின்னு இந்த ட்ராமாவை ரொம்ப சூப்பராக ஃபன்னாகவும் ரொம்ப சீரியஸாகவும் எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. சரி வாங்க, இப்போ ரொம்ப வளவலன்னு பேசிட்டு இல்லாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். கதையோடைய ஆரம்பத்திலே ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வெளியே ரொம்ப முடியாமல் நடந்து வந்துட்டு இருக்க ஒரு லேடியை தான் காட்டுறாங்க. இந்த லேடி வேற யாரும் கிடையாது, இவங்க தான் நம்ம கதையோடைய ஹீரோயின் ஆன்யூல். இவங்க ஒரு அனஸ்தீசியாலஜிஸ்ட். அதாவது சர்ஜரிக்கு முன்னாடியும் சரி சர்ஜரி அப்பவும் சரி பேஷண்டோடைய கண்டிஷன் எப்படி இருக்குன்றதை செக் பண்றதும் சர்ஜரி அப்ப எல்லா வேலைகளையும் செய்யறது இவங்க தான். இப்படி ஒரு டாக்டரா இருக்க நம்ம ஹீரோயின் வலியோட இப்ப தட்டு தடுமாறி வெளியே வந்துட்டு சுத்தி இருக்கிற மக்கள் எல்லாரையும் பாக்குறாங்க. மக்கள் எல்லாருமே அன்றாட அவங்கவுங்க வேலையை எப்பவும் போல செஞ்சுட்டு இருக்காங்க. ஹீரோயின் அதையெல்லாம் பார்த்துக்கிட்டே ரோட கிராஸ் பண்றதுக்காக வராங்க. ஆனா அவங்களால வலியை சுத்தமா தாங்க முடியல. அப்படியே கீழே அங்கேயே நடு ரோட்ல உட்காந்துடுறாங்க. அப்ப அந்த பக்கமா வந்துட்டு இருந்த ஒரு ட்ரக்கு நேரா ஹீரோயினை நோக்கி வருது. இப்ப அப்படியே அந்த சீனை கட் பண்ணி ஆபரேஷன் தியேட்டர்ல இருக்கிற இன்னொரு டாக்டரை காட்டுறாங்க. இவர் வேற யாரும் கிடையாது, இவர் தான் நம்ம கதையோடைய ஹீரோ ஜங்கு. ஜங்கு ஆபரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே பேஷண்ட்டுக்கு எக்கச்சக்கமா பிளட் லாஸ் ஆக ஆரம்பிச்சிருது. அவரும் காப்பாத்த பாக்குறாரு, ஆனா அவங்கள காப்பாத்த முடியல, அவங்க இறந்து போயிடுறாங்க. இப்படி ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் ஒரே டைம்ல அவங்களுடைய வாழ்க்கையை திருப்பி போட போற ஒரு பிரச்சனையை காட்டி தான் இந்த டிராமாவே ஆரம்பிக்கிறாங்க. இப்ப அப்படியே ரெண்டாயிரத்தி ஒன்பதுல பூசன் சிட்டியை காட்டுறாங்க. இந்த சிட்டில தான் நம்ம ஹீரோயின் அவங்களுடைய ஃபேமிலியோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த இடத்துல பேனர்லாம் அடிச்சு பயங்கரமா கொண்டாடிட்டு இருக்காங்க. என்னடான்னு பார்த்தா ஹீரோயின் டாப் ரேங்க்டு ஸ்டூடெண்டா வந்திருக்கு. அதுக்கான கொண்டாட்டம் தான் நடந்துட்டு இருக்கு. இதோ தட்டுங்கிட்டுமா நடந்து வந்துட்டு இருக்காங்களே, இவங்க தான் நம்ம ஹீரோயினுடைய அம்மா. அதோட ஹீரோயினுக்கு ஒரு பிரதர் இருக்கான், அவனுடைய பேரு படா. இப்ப ஹீரோயினுடைய அம்மா கிட்ட போற வரவங்க எல்லாருமே ஹீரோயினை வச்சு பாராட்டிட்டு போறாங்க. அம்மாக்கு பயங்கர சந்தோஷமா இருக்கு. அதோட தலையில கச்சிப்பை கட்டிட்டு தோ வேலை செஞ்சுட்டு இருக்காரு. இவர் தான் ஹீரோயினுடைய அங்கிள். ஹீரோயின் டாப் ரேங்க்டு ஸ்டூடெண்டா வந்ததால சந்தோஷத்துல கடைக்கு வர எல்லாருக்குமே ஃப்ரீயா சாப்பாடு கொடுத்துட்டு இருக்காரு. அப்ப அந்த சைடு ஹீரோயின் புக்கை கையில வச்சுட்டு வேக வேகமா படிச்சுக்கிட்டே ஓடிக்கிட்டு இருக்கா. ஹீரோயினை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு நிமிஷத்தை கூட வீணாக்க மாட்டா, எப்பவுமே படிச்சுட்டே தான் இருப்பா. அவங்க அம்மாவை பொறுத்த வரைக்கும் ஹீரோயின் படிக்கிறதுக்காகவே பிறந்த ஒரு ஆளுன்னு தான் சொல்லுவாங்க. ஸ்கூலுக்கு போற நேரத்தை கூட வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு தான் இப்போ ஓடிக்கிட்டே படிச்சுட்டு இருக்கா. சாப்பிடும் போதும் படிச்சுக்கிட்டு இருப்பா, தூங்க போற வரைக்கும் படிச்சுட்டு இருப்பா. ஒரு நாளைக்கு பதினேழு மணி நேரம் ஹீரோயின் படிப்பா. இதுல தண்ணி குடிக்கிறதுக்கு உடம்ப ஸ்ட்ரெச் பண்றதுக்கு கூட டைம் வச்சுதான் அந்த குறிப்பிட்ட டைம்குள்ள அதை பண்ணி முடிச்சுட்டு படிக்க ஆரம்பிச்சிருவா. படிக்கலன்னா ஹீரோயினுக்கு தூக்கம் கூட வராது போல. ஆனா ஹீரோயின் இது எல்லாத்தையுமே புடிச்சுதான் பண்றா. ஹீரோயினுடைய அம்மாக்கும் ஹீரோயின் இப்படி பொறுப்பா ரொம்ப ஜீனியஸான பொண்ணா இருக்கிறதால ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. இப்ப அப்படியே ஹீரோவையும் ஹீரோவுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுங்களையும் காட்டுறாங்க. இதுல ஒருத்தனுடைய பேரு கிம்மு, இன்னொருத்தனுடைய பேரு சான். ஹீரோ ஒண்ணு ஹீரோயினுக்கு குறைஞ்ச ஆள்லாம் கிடையாது. ஹீரோவும் பயங்கரமா படிக்கிற ஆளு தான். இப்ப கூட அவன் டாப் ரேங்க்டு ஸ்டூடெண்டா வந்திருக்கான்னு சொல்லிட்டு அவனுடைய ஸ்கூல்ல பேனர்லாம் அடிக்கிறானுங்க. ஹீரோ அதெல்லாம் பார்த்துட்டு இந்த மாதிரி பேனர்லாம் எதுக்கு தான் அடிக்கிறானுங்கன்னு தெரியல, இந்த மாதிரி அடிக்கும் போது தான் எனக்கு அங்க நின்று போட்டோ எடுக்கணும்னு தோணுதுன்னு சொல்றான். ஃப்ரெண்டுங்க ரெண்டு பேருமே டேய் இதுல என்னடா இருக்கு, நீ போய் நில்றா, நாங்க போட்டோ எடுக்கிறோம்னு சொல்லி போட்டோ எடுக்க ஆரம்பிக்கிறானுங்க.
ஹீரோ ரொம்ப கேவலமா போஸ்ட் கொடுத்துட்டு இருக்கான். ரெண்டு பேரும் கடுப்பாகி, டேய் நீ ஒண்ணு பண்ணு, பின்னாடி இருந்து நடந்து வா, நாங்க கேஷுவலா போட்டோ எடுத்துக்கிறோம்னு சொல்லிட்டு ஹீரோவை வளைச்சு வளைச்சு போட்டோ எடுக்கிறானுங்க. எடுத்த போட்டோவெல்லாம் பார்த்த ஹீரோக்கு பயங்கர சந்தோஷமாயிடுது. இப்படியே ஹீரோயினுடைய அப்பாக்கு ஒரு வருஷத்துக்கான நினைவு நாள் வருது. அன்னைக்கு ஹீரோயினுடைய ஆன்ட்டிங்க ரெண்டு பேருமே வந்திருக்காங்க. எல்லாரும் நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கும் போது கூட ஹீரோயின் புக் எடுத்து வச்சு படிச்சுட்டு தான் இருக்கா. அப்ப பெரிய ஆன்ட்டி ஹீரோயினுடைய அம்மா கிட்ட நம்மளுடைய அந்த ஃபேமிலி ஃபேக்டரி இருக்குல்ல, அதை எதுக்கு இன்னமும் நம்ம வச்சிட்டு இருக்கோம், அது லாஸ்ட்ல தானே போயிட்டு இருக்கு, அதை நம்ம வித்துட்டு அதுல வர பணத்தை பிரிச்சு எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி அந்த ஃபேக்டரியை விற்கிற விஷயத்துல ஹீரோயினுடைய அம்மாக்கு சுத்தமா விருப்பமே கிடையாது. பல வருஷமா நம்மளுடைய ஃபேமிலி நமக்காக விட்டுட்டு போனது அது ஒரு ப்ராப்பர்ட்டி மட்டும் தான், அதை விற்கிறதுல எனக்கு விருப்பம் கிடையாது. அதோட நானும் என்னுடைய ஹஸ்பண்டும் அந்த ஃபேக்டரியை டெவலப் பண்றதுக்காக நிறைய கஷ்டப்பட்டிருக்கோம்னு சொல்றாங்க. ஆனா பெரிய ஆண்டி அதுக்கு ஒத்துக்கிறதாவே இல்லை. ஃபேக்டரியை வித்துட்டு ஷேர்ஸை பிரிச்சுக்கலாம், உனக்கு பிப்டி எனக்கு தேர்ட்டி, அப்புறம் இவளுக்கு கடைசியா இருக்காளே இவளுக்கு டுவெண்ட்டி கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. கடைசி ஆண்டி கடுப்பாகி அது எப்படி உனக்கு தேர்ட்டி எனக்கு டுவெண்ட்டியா, அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லி ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு படிச்சிட்டு இருக்க ஹீரோயின் மேலெல்லாம் விழறாங்க. ஹீரோயினும் உளுந்து புரண்டு படிக்கிறதுலே தான் குறியா இருக்கா. இப்படி இவங்க சண்டை போட்டுட்டு இருக்கும் போது ஹீரோயின் செட் பண்ணி வச்சிருந்த டைமர் முடியுது. டைமர் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஹீரோயின் எழுந்து பேசவே ஆரம்பிக்கிறா. அம்மா அந்த ஃபேக்டரியை நம்ம வித்துடலாமா, அது லாஸ்ட்ல தானே போய்கிட்டு இருக்கு, அதை வித்துட்டு அதுல வர எல்லா காசையும் எடுத்துக்கிட்டு நம்ம சோலுக்கு கிளம்பலாம். அப்ப அவன் இப்ப இல்ல, அதனால இதுங்களெல்லாம் விட்டு கிளம்பலாம். நீங்க நான் ஒரு மெடிக்கல் காலேஜ்ல படிக்கணும்னு தான் நம்ம ஆசைப்பட்டீங்க, அதனாலதான் சொல்றேன் நம்ம சோலுக்கு கிளம்பலாம்னு சொல்றா. அம்மாக்கு ஆச்சரியமா இருக்கு, ஆன்ட்டிங்க ரெண்டு பேருக்குமே பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. இப்படியே கொஞ்ச நாள் போகுது. அப்போ ஒரு நாள் ஹீரோவுடைய ஃப்ரெண்டு கிளாஸுக்குள்ள வேக வேகமா ஓடி வந்து, ஏ எல்லாரும் கவனிங்கப்பா, நம்ம ஸ்கூலுக்கு பூசன்ல இருந்து ஒரு பொண்ணு வந்திருக்கா, அவ நம்ம கிளாஸ் தான், பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கா தெரியுமா, அதை விட முக்கியமான விஷயம் இன்னொன்னு இருக்கு, அவளும் டாப் ரேங்க்டு ஸ்டூடெண்ட் தான், ரொம்ப நல்லா படிக்கிற பொண்ணுன்னு சொல்றான். இவ்வளவு நேரம் அவனுடைய வேலையை பார்த்துட்டு இருந்த ஹீரோ இதை கேட்டதுமே ஸ்டன் ஆயிடுறான். ஏன்னா இப்ப அவனுக்கு போட்டியா இன்னொரு பொண்ணு வர போறாள், அதனாலதான் கிளாஸ் சாரும் ஹீரோயினும் எல்லாரும் முன்னாடியும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாரு. ஹீரோவும் ஹீரோயினை பார்த்துட்டு இருக்கான். ஹீரோயினுமே ஹீரோ ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்கா. ஏன்னா ஹீரோயின் இந்த ஸ்கூலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே இந்த ஸ்கூல்ல டாப் ரேங்க்டு ஸ்டூடெண்ட் யாருன்னு தெரிஞ்சுட்டு தான் வந்துட்டு இருக்கா. அதனாலதான் ஹீரோ ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்கா. ஹீரோ கெத்தா உட்காந்துட்டு மனசுக்குள்ளேயே யூனிவர்ஸ்னு இருந்தா ஒரே ஒரு சூரியன் தான் இருக்க முடியும்னு பேசிட்டு இருக்கான். ஹீரோயினும் மனசுக்குள்ள இந்த ஸ்கூல்ல ஒரே ஒரு டாப் ஸ்டூடெண்ட் தான் இருக்க முடியும், அது நானா தான் இருக்க முடியும்னு யோசிச்சுட்டு இருக்கா. இப்படியே இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் படிப்புக்கான ஒரு போரே ஆரம்பிச்சிருது. பிரேக் டைம்ல ஹீரோயின் படிச்சிட்டு இருக்கும் போது எல்லா பசங்களும் ஹீரோயின் கிட்ட வந்து எக்கச்சக்கமா கேள்விகளை கேட்டுட்டு இருக்காங்க. ஹீரோயின் எதுக்குமே பதில் சொல்லாம அவ பாட்டு படிச்சிட்டு இருக்கா. ஹீரோவும் எழுந்து வந்து எதையோ கேட்கறதுக்காக வரான். ஹீரோயின் உடனே எல்லாரும் கொஞ்சம் வாயை மூட்டு போறீங்களான்னு சொல்லிடுறா. எல்லாருக்குமே பயங்கர அதிர்ச்சி. ஹீரோவும் வாய் மேல கையை வச்சுட்டு திரு திருன்னு மூச்சிட்டு இருக்கான். இப்படியே பிரேக் டைம்ல ஹீரோ ஃப்ரெண்ட்ஸும் கூட சுத்திட்டு இருக்கும் போது அவனுக்கு இன்னொரு அதிர்ச்சி. ஹீரோயின் எக்ஸசைஸ் பண்ணிக்கிட்டே மொபைலை வச்சு படிச்சிட்டு இருக்கா. ஹீரோக்கு ஒண்ணுமே புரியல, அவ என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கான்னு சொல்லி ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட கேட்க அவனுங்களும் நான் கேள்விப்பட்டேன்டா, இவன் நாளெல்லாம் ஒரே இடத்துல உட்காந்து படிக்கிறாள், அதனால அவளுடைய ஹெல்த்துக்காக அப்பப்ப எக்ஸசைஸ் பண்ணுவான், அந்த எக்ஸசைஸ் பண்ற டைம் கூட வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு தான் படிச்சுக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு இருக்கானுங்க. ஹீரோவும் இவன் என்ன ஏதாச்சும் லூசா இருப்பாளோன்னு சொல்லி யோசிச்சுட்டு போய்கிட்டு இருக்கான். இப்படியே கிளாஸ்ல சார் ஒரு ப்ராப்ளம் போட்டு அதுக்கான ஆன்சரை எல்லார்கிட்டையும் கேட்கறாரு.
எல்லாருமே நோட்ல ஆன்சரை கண்டுபிடிக்கிறதுக்காக எழுத ஆரம்பிச்சிடுறாங்க. ஹீரோவும் எழுதிட்டு இருக்கான். ஆனா ஹீரோயின் மட்டும் நோட்ல எழுதாம மைண்ட்லயே எல்லா கால்குலேஷனையும் போட்டுட்டு இருக்கா. ஒரு வழியா ஹீரோ ஆன்சரை கண்டுபிடிச்சிட்டு சொல்றதுக்காக கையை தூக்க அந்த டைம்ல கரெக்டா ஹீரோயின் ஆன்சரை சொல்லிடுறா. முத முறையா அந்த கிளாஸ்ல ஹீரோக்கு முன்னாடி ஒருத்தவங்க ஆன்சர் பண்ணிருக்கிறதால எல்லாருமே பயங்கர ஆச்சரியமா ஹீரோயினை பார்த்துட்டு இருக்காங்க. பிரேக்ல ஹீரோ அவனுடைய ஃப்ரெண்ட்ஸும் கூட கிளம்புறதுக்காக இருக்கான். அப்ப ஹீரோயின் உட்காந்து எதையோ சாப்பிட்டுட்டு இருக்கா. இதை பார்த்த ஹீரோ அவனுடைய ஃப்ரெண்ட்ஸும் கிட்ட அவன் என்னடா சாப்பிட்டுட்டு இருக்கான்னு கேட்க அவனுங்களும் மத்தவங்க கிட்ட இருந்து நான் கேள்விப்பட்டேன், அது ஏதோ ட்ரையான இன்ஸ்டன்ட் காஃபியாண்டா, நார்மல் காஃபியை குடிக்கிறதுக்கு பதிலா இதை சாப்பிட்டா அடிக்கடி ரெஸ்ட் ரூம்க்கு போக தேவையில்ல, அதனாலதான் அதை சாப்பிட்டுட்டு இருக்கா. ஏன்னா ரெஸ்ட் ரூம்க்கு போற டைம் மிச்சம் பண்ணா அந்த டைம்ல படிக்கலாம்ல, அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கான்னு சொல்றானுங்க. இதை கேட்ட ஹீரோவோ இவ லூசா தான் இருப்பா போலேன்னு சொல்லி முடிவே பண்ணிடுறான். ஸ்கூல்ல இருந்து கிளம்பி போகும்போது கூட ரெண்டு பேருக்குள்ள சின்னதா ஒரு ரேஸ் நடக்குது. அந்த ரேஸ்ல ஜெயிக்கிறது என்னமோ ஹீரோயின் தான். ஹீரோயினுடைய மைண்ட் செட்டை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில அடுத்தடுத்த கட்டத்துக்கு முன்னேறி போய்கிட்டே இருக்கணும். ஆனா ஹீரோக்கு அப்படி கிடையாது. வாழ்க்கையில என்ன வேணா நடக்கலாம், நடக்கணும்னு இருக்கிறத நம்மளால மாத்த முடியாது அப்படின்றது தான் ஹீரோவுடைய மைண்ட் செட். இப்படி பிளாஷ்பேக் முடிஞ்சு இப்ப பிரசன்ட்ல காட்டுறாங்க. பிரசன்ட்ல ஹீரோ ரொம்ப ஃபேமஸான ஒரு பிளாஸ்டிக் சர்ஜரி டாக்டரா தான் இருக்கான். அதோட யூடியூப்ல மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸும் இருக்கு. இப்போ கூட ஒரு ஈவெண்ட்டுக்கு வந்திருக்கான். அந்த ஈவெண்ட்ல அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் எக்கச்சக்கமான பேர் வந்திருக்காங்க. எல்லாரும் ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்றதால ஜாலியா பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல டேக்யாங்னு ஒருத்தர் இருக்கான். இவனுக்கு ஹீரோவுடைய வளர்ச்சியை பார்த்து பொறாம இப்போ கூட ஹீரோவை கண்டுக்காத மாதிரி தான் நின்னுட்டு இருக்கான். ஹீரோவா போயிட்டு அவன் கிட்ட பேசுறான். ஆனா அவன் ஹீரோ கிட்ட ரொம்ப பேசாம ஹீரோவை அவாய்ட் பண்றான். இப்படியே டேக்யாங் அவனுக்காக சேர் எடுக்க போக ஹீரோ இவனுக்கு தான் எடுத்து வைக்கிறான்னு நினைச்சிட்டு thanks சொல்லிட்டு உக்காந்துடுறான். அதோட டேக்யாங் அவனுக்காக ஒயின் எடுக்க ஹீரோ இவனுக்காக எடுக்கிறான்னு நினைச்சுக்கிட்டு thanks சொல்லிட்டு ஒயினுக்காக கிளாஸ் வச்சிட்டு இருக்கான். கடுப்பான டேக்யாங், ஜங்கு இங்க பாரு என்ன பண்ணிட்டு இருக்க நீ, இந்த சேரையும் ஒயினையும் எனக்காக எடுத்தேன், உனக்காக ஒண்ணு எடுக்கலன்னு சொல்றான். ஹீரோவும் மன்னிச்சிரு டேக்யாங், என் ஃப்ரெண்ட்ஸ் எப்பவுமே இந்த மாதிரி தான் பண்ணுவாங்களா, அதனால தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், சரிவா நீ உக்காரு நான் உனக்கு ஒயின் ஊத்துறேன்னு சொல்றான். டேக்யாங்கோ இங்க பாரு ஜங்கு, உன்னை விட பெரியவன்ற முறையில உனக்கு ஒரு அட்வைஸ் சொல்றேன் கேட்டுக்க, நீ இப்ப பண்ணிக்கிட்டு இருக்கியே இதெல்லாம் மாத்திக்கலையா உன் வாழ்க்கையில எதுவுமே சரியா நடக்காதுன்னு சொல்றான். ஆனா அவன் சொல்லி முடிச்ச அடுத்த செகண்டே ஹீரோக்கு பெஸ்ட் பிளாஸ்டிக் சர்ஜனுக்கான அவார்டு அந்த ஈவெண்ட்ல கொடுக்குறாங்க. இப்படி ஹீரோ அவார்டு வாங்குறத பார்த்த டேக்யாங்க்கு மூஞ்சே மாறி போயிடுது. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஹீரோ அவனுடைய ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸும் கூட பேசிட்டு இருக்கான். ஹீரோ ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கான்ல, அதை மெயின்டைன் பண்றது இவனுங்க ரெண்டு பேர் தான். இப்போ அவனுங்க ஹீரோ கிட்ட இந்த வருஷம் கிளாஸ் ரீயூனியன் வைக்கலான்னு இருக்கானுங்கடா, அதுக்கு நீ வரணும்னு சொல்லி கேக்குறானுங்க. ஹீரோவும் நான் வர்றது டவுட் தான்டா, திடீர்னு ஏதாச்சும் சர்ஜரி வந்துருச்சுன்னா நான் கண்டிப்பா வர முடியாது, எதுக்கு நீ வர முடியாதுன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க, அங்க ஹானியூல் வருவான்னு சொல்லி பயமா இருக்கா என்ன? ஏய் என்னடா பேசிட்டு இருக்க நீ, நான் எதுக்கு அவளை பார்த்து பயப்படணும், சரி சரி விடு, சும்மா ஜோக்கு தான் பண்ணேன். ஆமா அவ இப்ப எங்க இருக்கா, என்ன பண்ணிட்டு இருக்கா, அதை பத்தி ஏதாச்சும் தெரியுமா? அதை பத்தி எல்லாம் எனக்கு தெரியாதுடா, ஆனா அவ எக்ஸாம்ல ஏதோ சொதப்பிட்டு வேற ஏதோ மெடிக்கல் ஸ்கூலுக்கு போயிட்டான்ற மாதிரி கேள்விப்பட்டேன், அது மட்டும் தான் எனக்கு தெரியும், வேற எதுவும் தெரியாதுடா. அதோட அவன் நல்லா படிக்கிற பொண்ணு தானே, கண்டிப்பா நல்ல இடத்துல அவளுக்கு பிடிச்ச வேலையை தான் செஞ்சுட்டு இருப்பான்னு சொல்றான். ஆனா ஹீரோயினுடைய வாழ்க்கை அப்படி ஆப்போசிட்டா இருக்கா. அவ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. அவன் நினைச்ச மாதிரி டாக்டர் ஆயிட்டா. ஆனா வேலையில எக்கச்சக்கமான பிரஷர். இப்போ கூட ஒரு தப்பு பண்ணிட்டு டாக்டர் கிட்ட பயங்கரமா திட்டு வாங்கிட்டு இருக்கா. திட்டு வாங்கி முடிச்சிட்டு வெளியே வந்து கோ ஒர்க்கர்ஸ் கிட்ட கொஞ்ச நேரம் கூட பேசல. அதுக்குள்ள ஏதோ சர்ஜரின்னு சொல்லி ஹீரோயின் வந்து கூப்பிடுறாங்க. கோ ஒர்க்கர்ஸும் எதுக்காக எல்லா சர்ஜரிக்கும் இவளை கூப்பிட்டு இருக்கீங்க, ஆல்ரெடி இவ ரொம்ப டயர்டா இருக்கா, நேத்து தூங்க கூட இல்ல, இப்ப இந்த சர்ஜரிக்கு போனா ரொம்ப லேட் ஆயிடும், எதுக்காக இப்படி பண்றீங்கன்னு கேக்குறாங்க. ஆனா ஹீரோயின் பரவாயில்ல விடுங்க நான் போறேன்னு சொல்லிட்டு அந்த சர்ஜரிக்காக கிளம்பி போறா. இப்படி ஹீரோயின் தூக்கம் இல்லாம சரியா சாப்பாடு இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சிட்டு இருக்கா. இப்படியே காலையில ஆகுது. ஹீரோயினுடைய வீட்டுல தான் காட்டுறாங்க. ஹீரோயினுடைய அம்மா சாப்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்க ஹீரோயினுடைய தம்பி சாப்பிடுறதுக்காக வரா. அப்ப ஹீரோயின் சர்ஜரி எல்லாம் முடிச்சிட்டு வீட்டுக்கு ரொம்ப டயர்டா வரா. இப்படி இவ டயர்டா வந்திருக்கிறத பார்த்த அம்மாவும் நீ வரணும் முன்கூட்டியே கொஞ்சம் சொல்லக்கூடாதா, நான் ஏதாச்சும் உனக்கு செஞ்சு வச்சிருப்பேன்ல, சரி இரு நான் உனக்கு சிக்கன் செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு சமைக்கிறதுக்காக ரெடி ஆகுறாங்க. ஹீரோயினும் ஃப்ரெஷ் அப் ஆகிறதுக்காக போறா. அப்ப ஹீரோயினுடைய அம்மா ஒரு பிசியோ டாக்டரை பத்தி பேசிட்டு இருக்காங்க ஹீரோயினுடைய மேரேஜுக்காக. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த ஹீரோயின் வெளியே வந்து சரி நீங்க என்ன கொடுக்குறீங்களோ நான் எடுத்துக்கிறேம்மான்னு சொல்றா. அம்மாக்கு ஒண்ணுமே புரியல, எதை எடுத்துக்கிறியா, ஆமா நீங்க லஞ்ச பத்தி தானே பேசிட்டு இருந்தீங்கன்னு சொல்லிட்டு இருக்கா. இப்படி அம்மா என்ன பேசுறாங்கன்றதே தெரியாத அளவுக்கு பயங்கர டயர்ட்ல ஹீரோயின் இருக்கா. அப்ப திடீர்னு ஹீரோயினுக்கு வயிறு வலிக்க ஆரம்பிச்சிருது. அம்மா என்னாச்சுன்னு கேட்கறதுக்குள்ளேயே ஹீரோயினுக்கு ஹாஸ்பிட்டல்ல இருந்து கால் பண்ணி சர்ஜரின்னு சொல்லி வர சொல்லிடுறாங்க. ஹீரோயினும் வீட்டுல இருந்து வேக வேகமா கிளம்புறா. அம்மாவும் சாப்பிட்டு போக சொல்றாங்க. ஆனா ஹீரோயின் வேணாமா நான் அப்புறம் சாப்பிட்டுறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறா. அம்மா இப்படி ஹீரோயினை பத்தி கவலைப்பட்டுட்டு இருக்க ஹீரோயினுடைய தம்பி அம்மா சிக்கன் செஞ்சு வைக்கிறதா சொன்னாங்கல்ல, இவன் போய் அந்த சிக்கனை எடுத்து போட்டு சாப்பிடலான்னு போறான். இதை பார்த்தா அம்மா அவனை துரத்தி துரத்தி அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஹீரோயினும் அவசரத்துல வேக வேகமா வீட்டுல இருந்து ஓடுறா. அப்ப அவளுடைய செருப்பு கீழே விழுந்துருது. அதை கூட கவனிக்காம ஓடிக்கிட்டு இருக்கா. அங்க இருந்து அங்கிள் தான் அதை பார்த்துட்டு ஆனியல் செருப்பை விட்டு போற பாருன்னு சொல்ல ஹீரோயினும் வந்து thanks சொல்லிட்டு செருப்பை போட்டுக்கிட்டு வயிற்று வலியோட அங்க இருந்து ஹாஸ்பிட்டலுக்கு வேக வேகமா ஓடுறா. இப்படி ஹீரோயினுடைய லைஃப் கஷ்டமா போய்கிட்டு இருக்கு. ஆனா ஹீரோவுடைய லைஃப் அந்த மாதிரி இல்ல. அவனோட லைஃப்லயும் சரி அவனுடைய வேலையிலயும் சரி அவனுக்கு எந்த விதமான ப்ரெஷரும் கிடையாது. அதோட இவன் ஒரு ஆன்லைன் இன்ஃபுளுசர்ன்றதால இவன் என்ன சொல்றானோ அதை கண்மூடித்தனமா நம்புறதுக்கு ஒரு கூட்டமே இருக்கு. இப்படி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நல்லா போய்கிட்டு இருக்க ஹீரோவுடைய வாழ்க்கையில சர்ஜரிக்காக ஒரு லேடி வராங்க. இவங்க ஒரு பெரிய கேங்ஸ்டருடைய பொண்ணு போல. ஹாஸ்பிட்டல்ல ஹீரோவை மீட் பண்ணிட்டு போகும்போது கூட அவங்க கூட எக்கச்சக்கமான பாடி கார்டு இருக்காங்க. அது வச்சே தெரியுது இவங்க எவ்வளவு பெரிய ஆளுடைய பொண்ணா இருப்பாங்கன்ட்டு. இப்படியே அந்த லேடிக்கு சர்ஜரி பண்றதுக்கான நாள் வருது. அவங்களுக்கு சர்ஜரி பண்ண போறது ஹீரோ தான். ஹீரோ அதுக்காக எல்லா விஷயத்தையும் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்க இப்ப அப்படியே ஹீரோயினை காட்டுறாங்க. ஹீரோயினுடைய சீனியர் டாக்டருக்கு ஹீரோயினுக்கு வேலை கொடுக்கலன்னா தூக்கமே வராது போல. ஆல்ரெடி ஹீரோயின் ஒரு ரிசர்ச் ஸ்டடிக்கான வேலையில இருக்க இன்னொரு யூசான்ன்ற டாக்டருடைய வேலையும் சேர்த்து பண்ண சொல்றாரு. ஹீரோயினுக்கு சுத்தமா விருப்பம் இல்ல. ஆனா வேற வழி கிடையாதுல்ல, அதனால அவ எதுவும் சொல்லாம அமைதியா நின்னுட்டு இருக்கா. அதுக்கப்புறம் ஹீரோயின் ஹாஸ்பிட்டல்ல இருந்து அவளுடைய ஃப்ரெண்டு கூட லஞ்சுக்கு போறதுக்காக வெளியே வரா. அவளுக்கு பயங்கரமா வயிறு வலிக்குது. தட்டு தடுமாறி தான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வெளியே வந்துட்டு இருக்கா. அப்ப ஹீரோயினுடைய ஃப்ரெண்டு கால் பண்ணி நான் ஹாஸ்பிட்டல் கிட்ட வந்துட்டேன், நீ ரெடியா தானே இருக்கேன்னு கேட்க ஹீரோயினோ நான் ரெடியா தான் இருக்கேன் வரேன்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிட்டு ரோட கிராஸ் பண்றதுக்காக வரா. அப்ப அவளுக்கு வயிறு வலி ரொம்ப அதிகமானதால அங்கேயே கீழே விழுந்துடுறா. இந்த சீனை தான் நம்ம ஸ்டார்டிங்ல பார்த்திருப்போம். அந்த ட்ரக் ஹீரோயினை நோக்கி வேகமா வந்திருக்கும்ல, எப்படியோ ஒரு வழியா டிரைவர் கண்ட்ரோல் பண்ணி திருப்பி நிறுத்திடுறாரு. அங்க வந்துட்டு இருந்த ஹீரோயினுடைய ஃப்ரெண்டு தான் இதை பார்த்துட்டு ஹீரோயின் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்றாங்க. அதே நேரம் ஹீரோ அந்த லேடிக்கு சர்ஜரி பண்ணிக்கிட்டு இருக்கான். எப்பவும் போலதான் பண்றான். ஆனா திடீர்னு அந்த லேடிக்கு எக்கச்சக்கமா பிளட் ப்ளீட் ஆக ஆரம்பிச்சிருது. ஹீரோவும் கண்ட்ரோல் பண்ண பாக்குறான். ஆனா அவனால கண்ட்ரோல் பண்ண முடியல. அந்த லேடிக்கு பல்ஸ் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிருது. எல்லாரும் சேர்ந்து காப்பாத்துறதுக்கு ட்ரை பண்றாங்க. ஆனா அந்த லேடி இறந்து போயிடுறாங்க. இப்படி சர்ஜரி அப்ப பேஷண்ட் இறந்து போறது இப்பதான் ஹீரோக்கு முத முறையா நடக்குது. அதோட அந்த லேடி ஒரு கேங்ஸ்டருடைய பொண்ணுன்னு சொன்னல, அதனால ஹீரோ மேல கேஸ் கொடுத்துறாங்க. போலீஸ் விசாரணையில கூட ஹீரோ அவன் மேல எந்த தப்பும் இல்லைன்னு தான் சொல்லிட்டு இருக்கான். அதோட இந்த விஷயம் நியூஸ்ல பரவ ஆரம்பிச்சிருது. ஹீரோவும் சர்ஜரி பண்ணதுக்கான சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து பார்க்க அதுல குறிப்பிட்ட அளவுக்கு மேல இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ் மிஸ் ஆகுது. இதை பார்த்த ஹீரோக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ஏன்னா அந்த ஃபுட்டேஜ் இருந்திருந்தா எங்க தப்பு நடந்துச்சுன்றது தெரிஞ்சிட்டு இருந்திருக்கலாம்ல. இப்ப அதுக்கான வாய்ப்பு இல்லைன்றதால செம்ம கடுப்புல இருக்கான். இதோட இந்த எபிசோட் முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்ற எல்லாத்தையும் அடுத்த எபிசோட்ல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதுசா பாக்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye guys.